சங்கீதம் 103:10 முதல் 12 வரை. அவர் நம்முடைய பாவங்களுக்குத் தக்கதாக நமக்குச் செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்குத் தக்கதாக நமக்குச் சரிக்கட்டாமலும் இருக்கிறார். வச 10. இதுவே நம் பிதாவின் இதயம். தண்டனைக்குப் பதிலாக இரக்கம், பிரதிபலனுக்குப் பதிலாக கிருபை. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ, அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. வச 11. தேவனுடைய இரக்கம் ஆழமற்றதாகவோ அல்லது வரையறுக்கப்பட்டதாகவோ இல்லை. அது அளவிட முடியாதது. மனித கணிப்பிற்கு அப்பாற்பட்டது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். வச 12. பூமியில் கிழக்கும் மேற்கும் ஒரு கட்டத்தில் சந்திக்கின்றன. ஆனால் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பிதாவின் கண்ணோட்டத்தில் அவருடைய கிழக்கும் மேற்கும் ஒருபோதும் மோதுவதில்லை. மன்னிக்கப்பட்ட பாவம் திரும்பும் இடமே இல்லை. உங்கள் கடந்த காலத்தை உங்களுக்கு எதிராக பின்னர் பயன்படுத்துவதற்காக தேவன் அதை தன் நினைவில் சேமித்து வைப்பதில்லை. அவர் மன்னிக்கும்போது அவர் முழுமையாகவும் நிரந்தரமாகவும் நித்தியமாகவும் அதை நீக்குகிறார். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் சகித்துக் கொள்ளப்படுவதில்லை, மாறாக நீங்கள் சுத்திகரிக்கப்படுகிறீர்கள். இன்று இந்த சத்தியத்தில் இளைப்பாருங்கள். பிதா உங்களை உங்கள் தோல்விகளின் மூலம் பார்க்காமல் அவருடைய இரக்கத்தின் மூலம் பார்க்கிறார். உங்கள் கடந்த காலம் முடிந்துவிட்டது. அவருடைய கிருபையில் உங்கள் எதிர்காலம் உள்ளது.